எல்லாத்துக்கும் போராடி போராடி சிறைக்கு சென்று வழக்குகளை வாங்கி வாழ்க்கையை துளைத்து இளமையை துளைத்து
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஒரு பெரிய கனவு கொண்டு நிற்கும் பொழுது கவுட்டுக்குள்ள வந்து அணில் பாஞ்சா எங்களுக்கு கோபம் வருமா வராதா?
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
கோபம் வருமா வராதா? வருமா வராதா?
கோச்சினியா சொல்றா கோச்சினியா?
ஆமாடா, என்ன போதுக்கு
கோச்சு கோச்சு.
இப்படிலாம் கேள்வி கேட்காத, திமுக நீ பணம் வாங்கிட்ட. சரிடா, தாவேக்கோட கொள்கையை சொல்லு. காசு வாங்கிட்டு பேசுறீங்க ப்ரோ.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
கொள்கையும் இல்லாம, கோட்பாடும் இல்லாம, தத்துவம் இல்லாம, சித்தாந்தம் இல்லாம கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல, அதான்டா என் கொள்கைன்றான்.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இதை தான்டா டெய்லி குஸ்டம் அவன் வீட்டுல பண்ணிட்டு இருக்கான்.
உங்க அண்ணன் இவரு பாக்கியா எல்லாரும் போயிட்டு ஸ்டாலினை பார்த்தாங்க. பார்த்த பிறகு ரொம்ப பேசுறாங்க. ஒரு வீடியோக்கு டூ லேக்ஸ் ஒரு பரதேசி போய் சொல்லிவிட்டான்.
விஜயை திட்டி வீடியோ போட்டா ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம்.
எங்க ஒருத்தர் உங்களுக்கு தெரியல, ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம். அது யாரு? சபரீசன் கொடுக்குறாராம். சரி, இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டுருக்கேன், இருபது லட்சம் வாங்கி கொடு.
விஜய் அட்டாக் பண்ணி விஜய்க்கு வரக்கூடிய வாக்குகளை தடுத்து அதை வந்து திமுக வர வச்சு திமுக மீண்டும் அதிகாரத்துக்கு வர சீமான பயன்படுத்த போது அதுக்காக தன ரகசிய சந்திப்பு தான் இந்த சந்திப்பு.
தமிழ்நாட்டுல மது அருந்தாத ஒரே கூட்டம் அது எங்கள் கூட்டம், நாம் தமிழர் கூட்டம், சீமான் தம்பிகளின் கூட்டம்.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்டின் அடுத்த முறை
ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபா வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் செத்தாலும் செந்தமிழன் சீமானுக்காக சாவேனை ஒழிய
உயிரை கொடுங்க அண்ணா. என்னடா கத்தி விட முடியாதா?
ஆமா, நீங்க தான் ஒரு உயிரை கொடுப்பீங்கன்னு சொல்றீங்கல்ல, அதான் உங்க உயிரை எடுக்க கத்தி.
ஐயோ, எப்படி எல்லாம் செக்கப் பண்றாங்க.
நாங்கள் அரசியலை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கு வரலடா, நாம் தமிழர் கட்சியை பார்த்தோம்டா அரசியலுக்கே வந்தோம்.
போட
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற வெறி எங்க ரத்தத்துல ரத்தத்துல இருக்கிற வெறி. திமுக மேல இருக்குது கோபம், தவெக மேல இருக்கிற வருத்தம். என்ன வருத்தம்? இவங்க எல்லாம் அரசியல் பேசுறாங்களேன்னு வருத்தம்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
கொடுமை என்னன்னே தெரியாம
என்னது ஆவுனா இது ஒண்ணு சொல்லிருக்கேன்.
அந்த பயம், அந்த பயம் இருக்கட்டும்டா, அந்த பயம் இருக்கட்டும்.
பயந்துட்டப்பா.
கருத்தை கொண்டு வரோம், கொள்கையை கொண்டு வரோம், கோட்பாட்டை கொண்டு வரோம், சித்தாந்தம் கொண்டு வரோம்.
ஒருத்தன் மைக்க பிடிச்சி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, முக்குவா முடங்குவா தட்டுவா தாளம் போடுவா விக்குவா விசில் அடிப்பா, வெளியே வரவே வராது.
கர்வத்தோடும் திமிரோடும் நிக்கிறோம். வா களத்துல எங்களை மோதிப்பாரு.
வேற எங்க வரணும்? வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா என்ன.
விஜய்க்கு அழைக்கிறேன். யாரு? தவெக அனில் குஞ்சு விஜய்க்கு அழைக்கிறேன். நீ வா, தேர்தல் களத்துல உன்னைய வச்சு செய்ய காத்திருக்கோம், வச்சு செய்ய.
களத்துல சந்திப்போனே.
அஜித் குமார் ஒரு நடிகர் இருக்காரு. இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியாது. தல அஜித்.
I am proud Ajith fan. அதுல மாட்டுக்கிறது இல்ல.
ஊ அப்படின்னு கத்துறது, அஜித்தே கடவுளே, அதெல்லாம் எங்க கூட்டம் கிடையாது. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, சீமான் வாழ்க, சீமான் ஒழிக, அந்த கோஷம் எங்கிட்ட இருக்காது.
கேரியர் உச்ச, அப்படியே கேரியர் உச்சத்தை, என்னத்த உச்சத்தை, கேரியர் டிபன் பாக்ஸோட உச்சம்.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி?
சத்தியம் பேசுகிறோம், அதை கொஞ்சம் சத்தமாக பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம், அதை உரக்க பேசுகிறோம், அதை உறுதியாக பேசுவோம், அதை இறுதியாக இறுதி வரை பேசுவோம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
மழை பெஞ்சா சேர தூக்கிட்டு ஓடுறதுக்கு ஒண்ணு இது வந்து தவெக அணில் குஞ்சுகள் கூட்டம் கிடையாது. சேர தூக்கி தலையில தூக்கி வைக்கிறதுக்கு இது ஒண்ணு தளபதியுடைய ரசி, விஜயனுடைய ரசிகர்கள் கிடையாது.
ரொம்ப வருத்தப்படாதீங்க, வேணா ரெண்டு கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சுக்கோங்க.
ஊழலில் திளைத்திருக்கிற கருணாநிதி பிள்ளைகளுக்கும் அந்த ஊழலை ஒழித்து தமிழ்நாட்டின் நல்லாட்சியை கொடுக்க விரும்புகிற பிரபாகரன் பிள்ளைகளுக்கும் தான் இந்த களத்தில் போட்டி.
பெருசா பில்டப் பண்ணுவாங்க, ஆனா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
ரெடிங்களா? லஞ்ச் ரெடியா? Okay, backup. இதுதான் ஒரிஜினல். எங்க அண்ணனை பார்த்திருக்கீங்களா? மேடையில எப்படி பேசுறாரோ அப்படித்தான் கீழையும் பேசுவாரு.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
பத்திரிகையாளர் சந்திப்புல எப்படி பேசுவாரோ அப்படித்தான் எங்க இடத்துலயும் பேசுவாரு. கார்ல ஒரு மொழி, வீட்டுல ஒரு மொழி, பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு மொழி, மேடையில ஒரு மொழி கிடையாது. எல்லாம் ஒரே மொழி. சீமான் யாருன்னு தெரியாது. சீமான் சினிமாக்காரன் தானேங்கிறாங்க. சீமான் என்ன சினிமால படம் எடுத்தாரு, ஆனால் படம் எடுத்ததனால் அவர் புகழ் அடையல.
இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதால் சிறைப்படுத்தப்பட்டாரு. ஜெயிலிருந்து வெளியே வந்தாரு. தம்பிகள் நின்றோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
விஜயகாந்த் வந்தாருன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. இயல்புல நல்லவர், அரசியல பிழையானவர், பிழை செஞ்சிட்டாரு. ஆனா இயல்புல நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீ அவர் பெரிய ஆனார். இன்னைக்கு அவர் வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் நீங்க வந்துச்சு.
Bad fellow, very very bad fellow bro, very bad bro. We will meet in the two thousand twenty-six election bro.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
சீமானு வந்துட்டு கத்தி கத்தி குரல் கொடுத்து பேசிட்டு இருக்காரு.
சில்லற பசங்க கத்திக்கிட்டே தான் இருப்பானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, அப்ப தெரியும்.
சீ, ஒரு காலத்துல நானும் சீமானை ஃபாலோ பண்ணேன். இப்பதான் நான் ஃபீல் பண்றேன், ஏன்டா ஃபாலோ பண்ணேன்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
ஒரு வேஸ்ட் பீஸ். சீமானை பொறுத்தவரை அவர் ஒரு வேஸ்ட் பீஸ், ஒண்ணுமே இல்லை. சும்மா கத்துறாரே தவிர செயல்பாட்டுல எதுவுமே இல்லை.
நீ ஒண்ணு இல்லையாம சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
பேசுறாரு, எனக்கு தெரிஞ்சு கட்டிங்ஸ் வந்தோடனே ஆளு அமைதியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பேசுறத ஒரு இப்போ என்ன சொல்றது, ஏதோ ஒரு கருத்து பேசுறாருன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அதே கருத்துக்கு அகைன்ஸ்டாவே அவர் திரும்ப திரும்ப மாறி பேசுவார்.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
ஒரு இதுல பிக்சடா இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அந்த மாதிரி. அதனால எனக்கு சீமான் மேல நம்பிக்கை கிடையாது.
நம்பணும், சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா?
இன்னைக்கு பேச இன்னைக்கு ஒண்ணு சரின்னு பேசுறவர் நாளைக்கு அதை தப்பும் பாரு, இன்னைக்கு தப்புன்னு சொல்றதை நாளைக்கு சரியும் பாரு. ஸோ சீமானை நம்பிலாம் நம்ம போக முடியாது.
நான் ஒரு வித்தியாசமான ஆளு, என் கேரக்டரே நீ புரிஞ்சுக்க முடியாது. இங்க விட்டா அங்க போவேன், அங்க விட்டா இங்க போவேன். திரும்ப
அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம் என்ன?
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
நீங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சீங்களா? மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சீங்களா? ஆட்சியாளர்கள் வந்து மக்கள் விரோதமாக செல்லும் போது அவங்களை எதிர்க்கணும்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சீங்களா?
தெரியலையப்பா.
இல்லை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரு, அப்ப அவரை எதிர்க்கலாம்னு சொல்லி நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கமே தெளிவு கிடையாது. நீங்க அடுத்தவங்களை பார்த்து கொள்கை என்ன, நோக்கம் என்ன, கோட்பாடு என்னன்னு கேட்கறதுல அர்த்தமே கிடையாது.
பிச்சு புரியும், அடிச்சு கொண்டே வரும், அடிச்சிருவேன், அடிச்சிருவேன், வாயில அடிச்சிருவேன், பாத்துக்க, ஓடி போயிரு.
உங்களை நோக்கி பதில் சொல்வதை விட இந்த ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி எழுப்பி மக்கள் பிரச்சனையை கொண்டு போறதுல நாங்க பிஸியா இருக்கோம், அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
பூச்சாண்டி காட்டுறீங்களா?
இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியா செயல்படல, அவரை மாத்திட்டு நான் முதலமைச்சர் ஆகணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நீங்க சண்டை போட்டு போராடினா பரவாயில்ல. அதே நோக்கத்துல வந்து இன்றைக்கு ஆட்சியாளர் எதிர்த்து போராடக்கூடிய எங்களை பார்த்து நீங்க எதிர்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு அது டைம் வேஸ்ட் கிடையாது, உங்களுக்கு தான் அது டைம் வேஸ்ட்.
டென்ஷன் ஆக்குறாங்கடா அவனுங்க. என்னடா பண்றது, என்னடா பண்றது?
Loosa pa nee?